வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்று நான் மனதார விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த வீடியோ எல்லோருக்காக இல்லை, இது அமைதியாக இருக்கும் பெண்களுக்காக. நீங்கள் அதிகமாக பேசாதவராக இருக்கலாம், உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் எல்லாவற்றையும் சொல்ல மனசில்லை. வீட்டில், வேலையில், உறவுகளில் நீங்கள் அடிக்கடி இப்படி சொல்லிக் கொண்டிருப்பீர்கள், பரவாயில்லை, நான் தாங்கிக்கிறேன். ஆனால் யாருக்கும் தெரியாது அந்த பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் எவ்வளவு வலி ஒளிந்திருக்கிறது என்று. இந்த உலகம் உங்களை பார்த்து என்ன சொல்கிறது? அவங்க அமைதியா இருக்கிறாங்க, ரொம்ப சாஃப்ட், அவங்களுக்கு எதுவும் தெரியாது, எல்லாத்தையும் சகிச்சுக்குவாங்க. ஆனால் இன்று இந்த வீடியோவிலே அந்த தவறான புரிதலை உடைக்கப் போகிறோம். என்றால் உண்மை என்ன தெரியுமா? அமைதியாக இருக்கும் பெண்கள்தான் இந்த உலகத்தில் மிகவும் வலிமையானவர்கள். ஏன்? எப்படி? எந்த வலிமை? அதை நிதானமாக மனசோடு பேசலாம். அமைதி என்பது பேச தெரியாததா? அமைதி என்றால் என்ன? பேச தெரியாததா? பயம் இருக்கிறதா? தன்னம்பிக்கை இல்லையா? இல்லை. அமைதி என்பது அறிவின் முதல் அடையாளம். சில பெண்கள் வாதம் செய்ய மாட்டார்கள், சில பெண்கள் விளக்கம் கொடுக்க மாட்டார்கள், சில பெண்கள் தங்களை நிரூபிக்க ஓட மாட்டார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் புரிந்து கொண்டார்கள், எல்லா இடத்திலும் எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அமைதியாக இருப்பது ஒரு பெண்ணின் எல்லாம் முடிவடைந்த நிலை அல்ல, அது ஒரு உயர்ந்த முடிவு. அமைதிக்குள் மறைந்திருக்கும் உண்மை வலி. அமைதியாக இருக்கும் பெண்களின் மனசுக்குள் ஒரு பெரிய உலகமே இருக்கும். அந்த உலகத்தில் யாரிடமும் சொல்லாத கண்ணீர், புரியாத தனிமை, நிறைவேறாத ஆசைகள், ஒவ்வொரு நாளும் தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்வது இருக்கும். அவர்கள் அழமாட்டார்கள், ஆனால் உள்ளுக்குள் உடைந்து போவார்கள். அவர்கள் சத்தம் போட மாட்டார்கள், ஆனால் மனசு சோர்ந்து போகும். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் தாங்க கற்றுக்கொண்டார்கள். தாங்குவது பலவீனமில்லை, அது உயிர் வாழ கற்றுக்கொண்ட வலிமை. அமைதி சமம் புத்திசாலித்தனம். அமைதியாக இருக்கும் பெண்கள் தேவையில்லாத சண்டையை தவிர்ப்பார்கள், அவமானப்படுத்தும் வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல மாட்டார்கள், மதிப்பு இல்லாத இடத்தில் தங்களை விளக்க மாட்டார்கள். இது பயம் அல்ல, இது மன வளர்ச்சி. ஒரு பெண் அமைதியாக இருக்கிறாள் என்றால் அவளுக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்காதீர்கள். அவளுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் எல்லாவற்றையும் பேச வேண்டாம் என்று முடிவு செய்திருப்பாள். அமைதியில் உருவாகும் உண்மையான வலிமை. அமைதியாக இருக்கும் பெண்கள்தான் யாரையும் சாராமல் மனதளவில் தங்களை காப்பாற்றிக் கொள்வார்கள். தேவையில்லாத மனிதர்களை மனசிலிருந்து மெதுவாக விலக்குவார்கள். தனிமையை பயமாக அல்ல, ஒரு சக்தியாக மாற்றுவார்கள். அவர்கள் ஒரு நாள் பேசுவார்கள். அப்போது அந்த வார்த்தைகள் சத்தமாக இருக்காது, கோபமாக இருக்காது, ஆனால் நிலையாக இருக்கும். ஏனென்றால் அமைதி சேர்ந்து சேர்ந்து ஒரு நாள் வலிமையாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்காக இருந்தால், நீங்கள் அதிகம் பேசாத பெண்ணாக இருந்தால், எல்லாவற்றையும் தனியாக தாங்கிக் கொண்டிருந்தால், யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தால் நீங்கள் தவறானவர் இல்லை. நீங்கள் பலவீனமானவர் இல்லை. நீங்கள் அமைதியான வலிமை. இந்த உலகம் ஒரு நாள் உங்கள் அமைதியின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளும். இந்த உலகத்தில் பெண்களின் அமைதியை பலவீனம் என்று நினைக்கும் பல குரல்களுக்கு நடுவிலே மனவலிமாய் பெண் அந்த அமைதியை வலிமை என்று சொல்லும் ஒரு குரல். இந்த வீடியோ உங்கள் மனசை சற்று தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட்ல அமைதி என்று எழுதுங்கள். இந்த மாதிரி உண்மையான மன வலிமை வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனல் உங்களை மாற்றுவதற்காக இல்லை, உங்களை நினைவூட்டுவதற்காக. நாம் மீண்டும் சந்திப்போம் ஒரு அமைதியான ஆனால் மிகவும் வலிமையான உண்மையுடன். வணக்கம் அன்பான நண்பர்களே, இது உங்கள் மன வலிமை சேனல். இந்த வீடியோ ஒரு ஆண்களை ஆதரிக்கும் வீடியோ அல்ல, பெண்களை குறை சொல்லும் வீடியோவும் அல்ல. இது ஒரு திருமணத்தை புரிந்து கொள்ளும் வீடியோ. இன்றைய காலத்தில் அவன் என்னை புரியவே இல்லை, அவளுக்கு என்னை புரிஞ்சிக்க தெரியல, திருமணம் ஒரு சுமையா மாறிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உண்மையிலே ஒரு கணவன் தன் மனைவியிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறான்? பணம், அழகு, அடிமை மாதிரி நடக்கிறது இல்லவே இல்லை. அவன் எதிர்பார்க்கிறது ஏழு எளிய விஷயங்கள். அதை புரிஞ்சுக்கிட்டா சண்டை குறையும், நெருக்கம் அதிகரிக்கும், குடும்பம் அமைதியா இருக்கும். இந்த ஏழு விஷயங்களை எந்த மனைவியும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமான உண்மைகள். கடைசி வரை வீடியோ பாருங்க. குறிப்பாக ஆறாவது ஏழாவது புள்ளி பல திருமணங்களை காப்பாற்றும் விஷயம். விதி ஒன்று, மதிப்பை ரிஸ்பெக்ட். ஒரு ஆணுக்கு வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்தாலும் மனைவியின் மதிப்பு மட்டும் இழக்கக்கூடாது. நிறைய பெண்கள் நினைக்கிறாங்க, நான் சரியா பேசலையா? உண்மையை தான் சொன்னேன். ஆனால் உண்மை சொல்லும் விதம்தான் ஒரு ஆணை உயர்த்தவும் செய்யும், அவனை சின்னவனாகவும் உணர வைக்கும். நண்பர்கள் முன்னாடி அவனை திட்டுவது, குடும்பத்தார் முன்னாடி அவன் தவறுகளை சொல்லுவது, நீங்க என்ன சாதிச்சீங்க கேட்கறது, இவையெல்லாம் ஒரு ஆணின் ஆண்மைய அல்ல, அவனுடைய உள்ளார்ந்த மதிப்பை உடைக்கும். ஒரு மனைவி நான் உங்களை நம்புறேன், நீங்க முயற்சி பண்றது எனக்கு தெரியும் என்று சொன்னால் அவன் உலகமே எதிர்த்தாலும் வீட்டுக்காக நின்று போராடுவான். விதி இரண்டு, புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங். பெண்கள் அழுதா உலகம் பார்க்கும். ஆண்கள் அழுதா உள்ளுக்குள்ளதான். அவன் மௌனமா இருக்கிறான் என்றால் அவனுக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. வேலை அழுத்தம், குடும்ப பொறுப்பு, பணம் சம்பாதிக்கணும் என்ற பயம், இவையெல்லாம் ஒரே நேரத்தில் அவனை நொறுக்கிக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்துல எப்பவும் உங்க வேலைதான், எனக்கு நேரமே இல்லைன்னு சொன்னா அவன் இன்னும் மூடிக்குவான். நான் புரிஞ்சுக்கிறேன், இப்ப பேச முடியலன்னா பரவாயில்ல. இந்த புரிதல் ஒரு ஆணுக்கு மருந்து மாதிரி. விதி மூன்று, அமைதி, பீஸ். ஒரு ஆண் வீட்டை விட்டு வெளியே போகும்போது போருக்கு போற மாதிரி தான். அவன் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் வீட்டுக்குள்ள அமைதி. தினமும் சண்டை, குறைச்சொல், ஒப்பீடு, அவன் மனைவி இப்படி, இவையெல்லாம் அவனை வீட்டிலிருந்து மனசாலே ஓட வைக்கும். அமைதி என்றால் மௌனம் அல்ல. மரியாதையுடன் பேசுவது, தேவையில்லாத விஷயத்தை விட்டுவிடுவது, சரியான நேரத்தில் பேசுவது. இந்த அமைதி கிடைத்தா அவன் வாழ்க்கைக்காக இன்னும் ஓடுவான். விதி நான்கு, நம்பிக்கை, ட்ரஸ்ட். ஒரு திருமணத்தை மெதுவாக கொல்லும் விஷயம் சந்தேகம். போன் பார்க்கிறது கடுப்பான விசாரணை, யார் அந்த லேடி? இது அன்பு இல்ல, இது அவநம்பிக்கை. ஒரு ஆணுக்கு நீ தப்பே செய்ய மாட்டே மனைவி நம்பினா அவன் தப்பே செய்ய பயப்படுவான். ஒரு திருமணத்தை மெதுவாக கொல்லும் விஷயம் சந்தேகம். போன் பார்க்கிறது கடுப்பான விசாரணை, யாரு அந்த லேடி? இது அன்பு இல்லை, இது அவநம்பிக்கை. ஒரு ஆணுக்கு நீ தப்பே செய்ய மாட்டே மனைவி நம்பினா அவன் தப்பே செய்ய பயப்படுவான். விதி ஐந்து, பாராட்டுதல், அப்ரிசியேஷன். ஒரு ஆண் இருபத்து நான்கு மணி நேரம் வெளியே ஓடிக்கிட்டே இருப்பான். ஆனா வீட்டுக்குள்ள வந்ததும் இது கூட செய்யல, அது சரியில்லை. இத கேட்டா அவன் உடம்பு இருக்குமே தவிர மனசு இல்லாம போயிடும். நீங்க கஷ்டப்படுறது தெரியும், இவ்வளவுதான் இருந்தாலும் முயற்சி பண்ணீங்க. இந்த வார்த்தைகள் ஒரு ஆணை மறுபடியும் எழ வைக்கும். விதி ஆறு, தனி இடம், ஸ்பேஸ் மற்றும் பிரைவசி. எல்லா நேரமும் பேசணும், பதில் வேணும், கவனம் வேணும். இது ஒரு ஆணை மூச்சு திணற வைக்கும். சில நேரம் அவன் தனியா இருக்கணும், மௌனமா இருக்கணும். அது உங்களை விட்டு தூரம் போக இல்ல, அவன் மனசை சரி பண்ண. இந்த ஸ்பேஸ் கொடுத்தா அவன் தானா வந்து பேசுவான். விதி ஏழு, துணை உணர்வு, பார்ட்னர்ஷிப். ஒரு ஆண் மனைவியிடமிருந்து எதிர்பார்க்கும் மிக முக்கிய விஷயம், நீ தனியா இல்ல. பிரச்சனை வந்தா உங்க பிரச்சனை, தோல்வி வந்தா நீங்க தான் காரணம். இது உறவு இல்ல, நம்ம சேர்ந்து சமாளிப்போம், நான் உன்னோட இருக்கேன். இந்த உணர்ச்சி இருந்தா அவன் உலகத்தையே எதிர்க்க தயாரா இருப்பான். இந்த ஏழு விஷயங்களையும் நீங்க கேட்டப்போ உள்ளுக்குள்ள இது நம்ம வீட்டுல நடக்குதே என்று யாருக்காவது தோணுச்சா அப்படின்னா இந்த வீடியோ உங்களை குற்றம் சொல்ல வரல.
உணர்வைக்கத்தான் வந்தது. திருமணம் என்றால் தினமும் காதல் இல்ல, தினமும் சிரிப்பு இல்ல. ஆனா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பாதுகாப்பா இருக்கணும். நிறைய பெண்கள் சொல்றாங்க, நான் எல்லாம் தியாகம் பண்ணிட்டேன், எனக்கு யாரும் மதிப்பு தரல. அது உண்மைதான். ஆனா இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு ஆணும் தன் வலிய சொல்லாம தன் கண்ணீரை மறைச்சு குடும்பத்துக்காக வாழ்றான். அவன் வெளியில திடமானவன் போல தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை மாதிரி மனைவியின் ஒரு வார்த்தைக்காக காத்திருக்கிறான். நீ சரியா இல்லைன்னு சொல்ற ஒரு வார்த்தை அவனை உடைக்கலாம். நீ முயற்சி பண்றது எனக்கு தெரியும் ன்னு சொல்ற ஒரு வார்த்தை அவனை மாத்தலாம். இன்றிலிருந்து அவனை மாற்ற முயற்சி பண்ணாதீங்க. உங்கள் அணுகுமுறையை மட்டும் மாத்தி பாருங்க. ஏனென்றால் மனைவி மாறினா வீட்டின் சூழல் மாறும். வீட்டின் சூழல் மாறினா ஆணும் மாறுவான். இந்த வீடியோ ஒரு மனைவிக்கு என்ன செய்யணும்னு சொல்லல, எப்படி புரிஞ்சுக்கலாம்னு தான் சொல்லுது. ஒரு சின்ன மரியாதை, ஒரு சின்ன புரிதல், ஒரு சின்ன நம்பிக்கை, இதெல்லாம் சேரும்போது ஒரு பெரிய உறவு உருவாகுது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த ஏழு விஷயங்கள்ல நீங்க இன்றே ஒண்ணு மட்டும் நடைமுறைப்படுத்த தயாரா? அது போதும். மிச்சம் எல்லாமே மெதுவா சரியாகும். இந்த வீடியோ உங்க மனசை சின்ன அளவாவது தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காமெண்ட்ல எந்த பாயிண்ட் உங்களை அதிகமா பாதிச்சது சொல்லுங்க. நான் இனி என் மனைவி உறவுகளை புரிதலா மாற்றும் பயணம் இங்க நிற்காது, தொடரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.